அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகியான ஜெகதீசனுக்கு தற்போது நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் சீமான் பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்றத வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சிக்கும் சினிமாக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆரம்ப காலத்தில் இயக்குனராக இருந்து தான் சீமான் அரசியலுக்கே வந்திருக்காரு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு முழு நேரம் அரசியல்வாதியாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால, முழு நேரம் அரசியல்வாதியாக இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால திரைத்துறையை அப்படியே விட்டுட்டு அரசியலுக்கு வந்துட்டாரு சீமான். ஆனாலுமே நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இவங்க எல்லோருக்குமே சினிமா துறையில ஏதாவது ஒரு சம்பந்தம் இருந்துட்டே தான் இருந்துட்டு இருக்கு. சீமானுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய இயக்குனர்கள், நடிகர்கள், இசையமைப்பாளர்கள் இன்னமும் நண்பர்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக சீமானுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய இயக்குனர்கள் ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அதை இன்னமும் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் சீமானுக்கும் பார்த்தீங்கன்னா முதல் காட்சிகளாக போட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் விடுதலை படத்தின் போது தான் நம்ம எல்லோருக்குமே தெள்ள தெளிவாக புரிய வந்துருந்துச்சு. இதற்கு முந்தைய படங்கள்ல இருந்தே வெற்றிமாறன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படத்தை எடுத்தாலும் அதற்கு முன்னாடியாக சிறப்பு காட்சியாக சீமானுக்கு போட்டு காட்டிட்டு இருக்காரு. இந்த விடுதலை படத்தை முடிச்சிட்டு பேசிய சீமான் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிருந்தாரு. விடுதலை படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய கருத்துக்களை முன் வச்சு வெற்றிமாறன் எடுத்திருக்காரு அப்படின்றது படத்தை பார்த்தா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதற்கு பிறகுதான் வெற்றிமாறனும் சீமானும் இணைந்து படம் எடுக்க போறாங்க அப்படின்ற தகவல்லாம் வெளியாகி இருந்துச்சு. இது உண்மைதான் அப்படின்னு வெற்றிமாறன் கூட பார்த்தீங்கன்னா நிறைய நேர்காணல்ல ஒப்புக்கொண்டிருக்காரு. இப்போ அடுத்த கட்டமாக விடுதலை பாகம் 2 படத்துல நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகியான ஜெகதீசன் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. இந்த ஒரு புகைப்படம் இன்றைய தினம் ஜெகதீசன் ட்விட்டர்ல போட்டதுக்கு சீமானும் மற்றும் நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா விடுதலை பாகம் 2ல சீமானே நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னும் சீமான் மட்டும் ஒத்துட்டு இருந்தாரு அப்படின்னா விஜய் சேதுபதியோட கதாபாத்திரத்தை சீமான் தான் பண்ணிருப்பாரு அப்படின்னு வெற்றிமாறன் சொல்லியிருந்தது ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணியிருந்துச்சு. வட சென்னை படத்துக்கு அமீருக்கு பதிலாக விஜய் சேதுபதி நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தருணத்துல இந்த படத்துல சிறப்பு தோற்றமாக விஜய் சேதுபதி வச்சு வெற்றிமாறன் இயக்கிட்டு இருக்காரு. ஆனா விஜய் சேதுபதியோட கதாபாத்திரம் முழுக்க முழுக்க சீமானை வச்சு பண்ணது அப்படின்றதை வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, ஒருவேளை இந்த பாகம் 2ல சீமான் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.